Hello hello.
ஐயோ, பெத்த மனம் கலங்கி தவிக்கிறது உங்களுக்கு தெரியலையே? உங்க மனசு என்ன கல்லா இரும்பா? பிள்ளைங்கிற பாசம் கூட உங்க நெஞ்சில கிடையாதா? மறுபடியும் நம்ம குழந்தை உயிரோட பார்க்கணுங்கிற ஆசையா உங்களுக்கு இல்லையா? நான் கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு உங்க பிடிவாதத்தை விட்டுடுங்களேன்.
தங்கம்,
ஐயோ, அந்த பாவி குழந்தைய என்னென்ன சித்திரவதை செய்யறான்னு தெரியலையே. அந்த படுபாவியோட பேச்சு சம்பட்டியால் அடிச்சது போல மூளையே சுக்கு நூறா நொறுக்குது. ஐயோ,
சம்மட்டி போல நொறுக்குது, சம்மட்டி போல நொறுக்குது. தங்கம், நீ சொன்ன ஒரு வார்த்தை நம் குழந்தைகளுடைய உயிரை காப்பாத்த போகுது. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? நான் தான் ஜெயிலர் பேசுறேன். இந்த மெட்ராஸ் சிட்டியில எத்தனை ஃபைல் டிரைவர்ஸ் இருக்கு? அதான் கடைக்கால் போடுற மிஷின். என்ன ஒன்னே ஒண்ணுதான் இருக்கா? எங்க சார் இருக்கு?
கண்டுபிடிக்க முடியாம நம்ம திணறது இருக்குதே, அவமானம், பெருத்த அவமானம். அட்லீஸ்ட் ஒரு போலீஸ் நாய் செய்யறத நம்ம ரெண்டு பேரும் செய்யலன்னா எதுக்கு மூணு வேளை சோத்த திம்சம் பண்றது? அந்த காலத்துல தேரு திருவிழா நடக்கிற இடத்துல குழந்தைங்க காணா போனா மோப்பம் புடிச்சு கண்டுபிடிக்க என்னதான் கூப்பிடுவாங்க. இந்த காலத்துல
போதும் பிரதாபம், நம்ம திட்டமெல்லாம் அப்படி தோல்வி ஆகிக்கிட்டே இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆறுது?
நம்பி போய் கம்பி எண்ண வேண்டியதுதான்.
சிங்காரம்,
அப்படி ஆயிடுமோ நீங்க கவலைப்படாதீங்க.
உனக்கு வளைய பெருசா போச்சு. இத பா சிங்காரம், நாம காலத்தை இப்படியே கடத்திக்கிட்டு இருந்தா குமரனை நாம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போலீஸ் நம்ம கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆக வேண்டியது கவனி.
ஆக வேண்டியதை கவனிக்க வேண்டியதுதான். வந்துருச்சு, அர்ஜென்டா வந்துருச்சு, ஐடியா வந்துருச்சு.
என்ன?
Last chance. இப்ப எனக்கு ஏற்பட்டிருக்கிற ஐடியாவில் அந்த சேது பைய கிடைக்கல.
சிங்காரம்
வேண்டாம், வெங்காரனை கூப்பிடுங்க, இல்ல வெறுங்காரனை கூப்பிடுங்க. யா அல்லாஹ், யா ஹுதா, யா ரஹீம், வாங்கோயா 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 வாங்கோ வாங்கோ, அரே ஜல்தி வாங்கோயா. அரே என்னக்கி யா தொண்டை மேலே ஒரலே விடுறாங்கோ, சத்தம் கீ போட ஓனாங்கோயா. அரே பசங்கள் கைக்கு மேலே தட்டுறாங்கோடா. அரே என்னக்கீடா சும்மா சும்மா கைக்கு மேலே சத்தம் விடுறாங்கோ. அரே இருக்கி நான் சொல்றாங்கோ, மண்டேவோடு சொல்றாங்கோ.
சொல்றாங்கோ
அரே இருக்கி நான் சொல்றாங்கோ, கை சொல்றாங்கோ, இவன் கீ இவன் கீ எவன் கீ எவன் கீ பாக்கி தரணும்னு சொல்றாங்கோ.
சொல்றாங்கோ, போறாங்கோ,
அவன் கீ அவன் கீ நம்மளுக்கு கொடுக்கறான், நம்ம இவன் கீ கொடுக்கறான், அதுக்கு வரலும் பொறுக்கிறான், நம்ம அப்புறம் விஷயத்தை கறக்கிறான் அரே குள்ளு பன்மாறா.
குடுக்கறான், பொறுக்கிறான், கறக்கிறான்.
அரே பாடே முஞ்சி சைத்தான், நிம்பளுக்கு மோடம் கேடுறான்னா நம்ம முதுகுக்கு மேல அடிக்கிறாங்கோ. அரே நிம்பள் வயிற்று மேல நம்ம மண்ணை போடுவாங்கடா.
என்ன போட்டுவாங்கடா?
பெரியவங்களே சின்னவங்களே இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கோ? தாய் சொல்றாங்க.
சாஹிப் சொல்றாங்க.
இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கோ? தைலம் சொல்றாங்க.
லம் சொல்றாங்க.
தும் சூக்கரோ நிம்பள் மனசுக்குள்ளே நினைக்கிற காரியம் கண்ணுக்கு முன்னாலே நடத்துறாங்கோ.
ஆஹா சுப் கரோ நடத்துறாங்கோ.
இந்த தாய்க்குமே தலைக்கு மேலே தடவிக்கிறாங்கோ.
ராங்கோ
இந்த தைலமே கை மேலே கட்டிக்கிறாங்கோ.
ராங்கோ.
நிறுத்தியா?
அப்போ அபி உட்டானா ஒட்டானா உட்டானா பாடே மூஞ்சி சைத்தான்.
ஏன் அப்படி எல்லாம் பொய் சொல்லி ஊரை ஏமாத்துற? வயித்துக்கு இல்லைன்னா எங்கேயா போய் பிச்சை எடுத்து சாப்பிடுறது, இது ஒரு பொழப்பா? மரியாதை இடத்த காலி பண்ணுங்க.
அரே பாடே மூஞ்சி சைத்தான், நம்மளே காலி பண்ண சொல்றாங்கோ.
காலி பண்ண சொல்லையா, பிள்ளையார் பண்ண சொல்றோம். மூஞ்ச பாரு.
பாரு பாக்குறாங்கோயா பாக்குறாங்கோயா. அரே நம்மள என்னங்கோயா நினைச்சுக்கிறாங்கோ? ஆண்டவன் கி கைக்கு மேலே வர போற சாதம் வாங்கிட்டு வந்தாங்கோயா. அந்த சாதம் கி காட்டி செத் போனவன் கி உசுறு உண்டாக்குறாங்கோயா.
யோ யோ யோ, போது நிறுத்தியா. இதுக்கெல்லாம் ஏமாறதுக்கு வேற ஊரை பாரியா. செத்தவங்களை பிழைக்க வச்சிருவாராம்ல, பெரிய சித்தர் இவரு. யோ, முதல்ல என் பேர் என்னன்னு சொல்லு பாக்கலாம்.
சொல்றாங்கோயா. மாதவிக்கு தம்பியா?
சரியா, மாதவிக்கு தம்பி சரியா? என் பேர் என்ன?
அரே துமாரா நாம் சேது. சேது.
சுமாரியா.
சுமேரியா.
சரி, என் பேரை சொல்லிட்டேன், எங்க அப்பன் பேர் என்னன்னு சொல்லு பாக்கலாம்.
அரே ஓப்பன் கி பாச்சா அப்பன் கி பேர் கேக்குறாங்கோயா.
சொல்றாங்கோயா.
சொல்றாங்கோயா. அப்பன் கி பேர்
என்ன முடிக்கிற?
யா அல்லா யா ஹுதா யா ரஹீம் யா ரஹீம்.
யோ, இங்க யாரும் ரஹீம் இல்லையா? பேரை சொல்லி என்னக்கா என்ன ரஹீம்ங்கிற?
சொல்றாங்கோயா.
சொல்லியா?
சொல்றாங்கோயா.
சொல்லியா என்ன?
ஆ சொக்கா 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 சொக்கா.
பரவாயில்லையே, எங்க அப்பன் பேரு சொக்கந்தா. ஐயா, இதெல்லாம் உனக்கு எப்படியா தெரியுது?
அரே கைக்கு மேல இருக்கிற மைக்கே பார்த்து சொல்றாங்கோயா.
என்னையா உளர்ற?
ஏயா இப்படி திணறாங்கோ? யோ உங்க சமாச்சாரம் நமக்கு மாறுங்க, வேணும்னா கேளுங்க.
சொல்லியா சொல்லியா.
சொல்றாங்கோயா சொல்றாங்கோயா. நிம்பள் இன்னைக்கு போறாங்கோயா, நாளைக்கு வராங்கோயா. போறாங்கோயா. கையே காட்டுறாங்கோ. கிளிமா கலா பித்திலா காலி கிளிகா மதி ஓ கிளிகா கிளிகா கிளிமா பராக்காதிரி. அரே அல்லா புள்ளை பிடிக்கிறான் புள்ளை பிடிக்கிறான். அரே வாயை மூடாதே தம்பி, வா என்னை நம்பி, இல்லைன்னா எண்ணி போடுவே கம்பி.
ஆமா தம்பி.
ஆமாய்யா, இந்த தாயத்தை கட்டினா எந்த ஆபத்தும் உண்மையிலே எனக்கு வராதுல்ல?
அரே நிம்பல் தலைக்கு மேலே அடிக்கிறாங்கோ, ஏன் ஆபத்து வரதில்லைன்னு சொல்றாங்கோ. ஈக்கி மேலே பட்டை பட்டை தாய்த்து நம்ம உட்கி மேலே இருக்கிறாங்கோ. அந்த தாயத்தை நம்ம கை மேலே கட்டிட்டா நம்ம சாயத்தை எவனும் கரைக்கிறான் இல்லை, நம்ம தான் கரைப்பான். நம்மளை நம்பி வந்தா கொடுப்பான்.
அப்படின்னு வாயா போ.
நிம்பல் முன்னே போறான், நம்ம பின்னே வாரான்.
சரியா?
ஜாவ் ஜாவ். ஆயே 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 வாய் பாய் கிதர் ஹே? அரே பாய், அரே 1000 1000.
யோ, என்ன அது தாய்த்து தர்றேன்னு கூட்டிட்டு வந்து ஆயிரத்தை தேடுற?
அரே நிம்பல்கி 1000 தர தேடுறாங்கோயா. 1000, அரே 1000.
இதோ இருக்கேன் சிங்காரம்.
கண்ணாயிரம்.
ஆமாண்டா, கண்ணு மட்டும் 1000 இல்லடா, கையும் 1000 தான். 5000 நிறைய தர்றோம். அண்ணே, தாயத்து கட்டிக்கிறதுக்கு எவ்வளவு வேகமா ஓடியாந்துருக்கான் தெரியுமா? தாயத்து கட்டினா தாங்குற உடம்பு தான். நீங்க உடம்பெல்லாம் தாயத்து கட்டுங்க, நான் உள்ள போய் மேல பூசுறது தையல் எடுத்துட்டு வரேன். இங்கே இருடா, இங்கே இரு.
உன்னை எதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கு தெரியுமா?
ஐயோ தெரியாது.
குமாரன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்க. எங்க அவன் உண்மை சொல்லிட்டு.
ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியாது தெரியாது
தெரியாது.
குமாரன் எங்க இருக்கா?
ஐயோ குமரனா.
என்னடா ஏடா கிழவனையா கேக்குறோம்? டேய், குமரன் இருக்கிற இடத்த நீ சொல்லல, நீ கிழவன் ஆகிற வரையிலும் உதப்போம். சொல்லுடா உண்மை.
யாராவது ஒருத்தர் அடிங்க, ஒருத்தர் கேளுங்க.
நீ என்னடா பெரிய மனுஷன் கழுத உன்கிட்ட நாங்க வந்து கேட்க, நாய் நீ என்னடா வந்து சொல்லிட்டு போனோம். தயவு செய்து குமரன் இருக்கிற இடத்த கொஞ்சம் வந்து சொல்லுவீங்களா? என்னடா மரியாதை?
சொல்லுடா.
ஏன்டா அப்பா அம்மான்னு கண்ணுட்டி மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிடுறேன். நீ செய்த பாவத்துக்கு அவங்க என்னடா செய்வாங்க? சொல்ற உண்மையை சொல்ற.
ஐயோ என்ன என்ன சொல்ல சொல்றீங்க? ஐயோ
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்றா.
சொல்லு சொல்லு சீக்கிரம், வீணா கோபத்தை கலப்பாரு.
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
உண்மை சொல்லு, இல்ல உன் உயிரை எடுத்துருவேன்.
உண்மை சொல்லு.
சொல்லுடு.
சொல்லிட்டேன். குமரன லக் லக்
ஏட்டா டிபி வியாதி வந்த மாதிரி லக்கு லக்குன்னு சொல்ற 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 உண்மை
சொல்லிட்டேன். குமரன லக் பசார்ல அடைச்சு வச்சிருக்காங்க.
பசால எந்த இடத்துல? எந்த இடத்துல?
ஐயோ உங்க காதுல விழுந்து சொல்றேன், எனக்கு சத்தியமா தெரியாதுங்க.
போடா, திரும்பி பார்க்காம போடா.
லக் பசார், லக் பசார். சிங்காரம்.
Very good idea. இத வர்றேன்.